இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு பாவாடைங்க வச்சிருக்காங்க.
ஒன்றுலேருந்து உங்களுக்கு வந்து மூணு வயசு வரைக்கும் ஸ்டார்டிங்கில் இருக்குது.
இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில தான் கொடுத்துருக்காங்க.
பாவாடை வந்து உங்களுக்கு ரெண்டு மீட்டர் வரும், ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வரும். இது டிஷ்யூவில் உங்களுக்கு காப்பர் பேஸில் வந்துடும்.
இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல கலர்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. உங்களுக்கு நாலுல இருந்து எட்டு வயசு குழந்தை வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸோட காம்பினேஷனே சூப்பரா இருக்கு. சில்வர் ஜரியில உங்களுக்கு உள்ள அந்த மாங்காக்குள்ள ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் உங்களுக்கு சில்வர், காப்பர், கோல்டன் எல்லாம் மிக்சிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து pink with violet combination, border violet combination. அந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் வரும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்து இது பாருங்க, கலருக்கு வந்து பஞ்சமே கிடையாது. எவ்வளோ கலர்ஸ் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது ஃபுல்லாக லீஃப் மாடலில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
பார்ட்ரு வந்து உங்களுக்கு சில்வர் வித் காப்பர் மிக்ஸ்டு மாதிரி வரும்.
ம்
உங்களுக்கு பார்டர் நல்லா எடுப்பாக இருக்கும்,
அதுவும் நல்லா பிரைட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். ரொம்ப ஆடாக இருக்காது, பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்க, எட்டு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு வரைக்கும் அதுலேயும் எவ்வளோ டிசைன்ஸு கலர்ஸ் இருக்குன்னு நிறைய.
சாஃப்டாக இருக்கும். மெயின் சாஃப்ட்டு வெயிட் இருக்காது, சுத்தமாக வெயிட் இருக்காது.
ம் ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம்.
ட்ரை வாஷ் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாமே ஹேண்ட் வாஷ் வீட்லேயே சர்ஃப் வாஷ் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கு
பிளவுஸும் பாருங்க, உங்களுக்கு பிளைன் கிடையாது, ஜக்கார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டு. ஸோ இது வந்து நீங்க ஹாஃப் சாரியாவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பட்டு பாவாடையாவும் நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னா உங்களுக்கு பட்டு பாவாடை கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அது இந்த ஆடிக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் இருக்கு. பட் எப்பவுமே ஆஃபர் ப்ரைஸ்ல தான் பார்ப்போம். இந்த தடவை இன்னும் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம பார்க்க போறோம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ் தான். ஏன்னா பட்டு பாவாடை அப்படின்னாலே நம்ம கோயம்புத்தூர்ல வந்து நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்ல தான் எல்லாமே உங்களுக்கு விலை கம்மியாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டியில இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால கைத்தறி பட்டு பாவாடை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நீங்க மார்க்கெட்ல ப்ரைஸ் கம்பேர் பண்றதுக்கும் இங்க ப்ரைஸ் கம்பேர் பண்ணுறதுக்கும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாமே குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும், விலையும் கம்மி, முக்கியமாக அதுதான். ஸோ இந்த ஆடிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த கோயிலுக்கெல்லாம் போவாங்க, ஃபங்க்ஷன்ஸ்க்கு போவாங்க, அதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டுப்பாவாடை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு பாவாடைங்க வச்சிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாகவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வாய்ஸ் போட்டிங்கனாலே போதும், அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் பார்க்குற இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க, அந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக வாங்க, எல்லா நாளுமே உங்களுக்கு ஷாப்ஸ் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ் கோயம்புத்தூர்ல எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தி பார்க் இருக்குங்க. கோயம்புத்தூர்ல காந்தி பார்க்ல உங்களுக்கு முருகர் கோயில், அப்புறம் நெல்லை முத்துவிழா ஸ்வீட் ஷாப், அந்த ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் இருக்கு, நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்கலாம்?
ஃபஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங். பட்டு பாவாடை சின்ன குழந்தைங்களுக்கு ஒன்றுலேருந்து உங்களுக்கு வந்து மூணு வயசு வரைக்கும் ஸ்டார்டிங்கில் இருக்குது.
ஓகே ஓகே, ஸோ இதில் ஒன்று பிரிச்சு பார்க்கலாமா?
ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. கலர்ஸ் டிசைன்ஸ் கலர்ஸ் நீங்கள் வந்து ஒரே கலராக இருக்குன்னு பார்க்குறீங்க அப்படின்னா அதில் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ க்ரீனுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நிறைய டிசைன் இருக்கும். மெரூனில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த மெரூன் இருக்குது இல்லைங்களா, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன். ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து இது ஒன்றுலேருந்து
ஒன்றுலேருந்து மூணு வயசு வரைக்கும் போடலாம்.
மூணு வயசு வரைக்கும். இந்த மீட்டர் எவ்வளோ மீட்டர் இருக்கும்?
இது வந்து ரெண்டு மீட்டர் பாவாடை ப்ளஸ் ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வருங்க.
ஓகே, ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு இந்த க்ரீன் ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. பாவாடை வந்து உங்களுக்கு ரெண்டு மீட்டரில் கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பாவாடை, ப்ளவுஸு.
இது ப்ளவுஸ் வந்துடும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு பாவாடை ரெண்டும் செட்டாக வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு தான். நீங்கள் டேக் வேணாலும் பார்த்துக்கோங்க. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் எம்ஆர்பி, ஆஃபர் போக இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆன்லைன் அண்ட் டேரக்ட் விசிட் ரெண்டுலேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வே இன்னொரு டிசைனும் இருக்குது.
ஆ ஓகே,
இது வந்து உங்களுக்கு ஃபுல் ஜரி ஒர்க்கோட வந்துடும்.
காப்பர் சரி.
காப்பர் ஜரியோட.
ஓகே, ஸோ இது வந்து பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக காப்பர் சரியில் கொடுத்துருக்காங்க. பயங்கர கிராண்டாக இருக்குங்க. ஏன்னா டிசைன் எக்கச்சக்கமாக இருக்கு. இது பாருங்க, இதுவும் ஒன்றுல இருந்து
ஒன்றுலேருந்து மூணு வயசு வரைக்கும் போடலாம்.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்டைக்கும் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாவாடை சட்டைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் சரியில் பார்டர் இருக்கு. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் சரியில தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே இதில் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா கூட அந்த பக்கம் உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வெறும் இந்த ஒரு ரேட்லேயே இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இன்னும் நிறைய கிட்டத்தட்ட இருபது வயசு வரைக்கும் வச்சிருக்கீங்களா?
இருபது வயசு வரைக்கும் போடலாம் இருக்குது.
இருக்கு. ஓகே, போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த ரேஞ்ச் கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ இதுக்கு முன்னாடி இருபத் இரநூத்தி இருபத்தஞ்சு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய். அதுலேயும் உங்களுக்கு செக்குடு இருக்குது, மேங்கோ டிசைன் இருக்குது, டைமண்ட் ஷேப் டிசைன் இருக்குது. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், உங்களுக்கு கோல்டன் சரி இருக்குது, நல்லா கிராண்டான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ இது ரேஞ்சு வந்து பாருங்கள், உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் எம்ஆர்பி. எம்ஆர்பி ஆஃபர் போக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதாவது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸா?
இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். இந்த இது மட்டும்
ஓகே, ஸோ இது பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ நிறைய பேர் கான்ட்ராஸ்ட் விரும்புவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு இதுவே ஆஃபர் ப்ரைஸ் தான். ஸோ இந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணணும், இல்லை கோவில் ஃபங்க்ஷனு, வீட்டு ஃபங்க்ஷன், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பட்டுப்பாவோட இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது இவ்வளோ ஒர்க்கில். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி சேம் ஏஜா
இல்லை, இது வந்து வேறு ஏஜ் வரும். அதாவது உங்களுக்கு நாலுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் வரும் வரும்.
வரும்? ஓகே, ஸோ இது எல்லாமே பாருங்க. இதில் பாவாடை எவ்வளோ மீட்டர் இருக்கும்?
இதுவும் அதே சேம் உங்களுக்கு ரெண்டு மீட்டர் பாவாடை ப்ளஸ் ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வருங்க.
ம்
உங்களுக்கு அதை விட இது கொஞ்சம் நல்லா லென்த்தாகவும் இருக்கும்.
Okay okay. So இதில் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள். இப்போ நம்ம இதில் கிட்டத்தட்ட அஞ்சு டிசைன் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு டிசைன் நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் சரியும் கொடுத்துருக்காங்க, கோல்டன் சரி, காப்பர் சரி, அந்த மாதிரி எல்லா விதமான சரிலையும் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பேஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் கலெக்ஷன்ஸு. ஸோ இது பாருங்க, இது வந்து கோல்டனும் உங்களுக்கு சில்வரும் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங்காக இருக்கும், லென்த்தியாகவும் உங்களுக்கு இருக்கும். இது பா பாவாடை எவ்வளோ மீட்டர்?
பாவாடை வந்து உங்களுக்கு ரெண்டு மீட்டர் வரும், ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வரும்.
ஓகே, நானூற்றி நாற்பத்தோரு ரூபா ஆஃபர் போக உங்களுக்கு. எம்ஆர்பி வந்து ஓகே
ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆஃபர் போக உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தி ஒன்று.
ஐநூற்றி ஐம்பத்தோரு ரூபாய் எம்ஆர்பி, நானூற்றி நாற்பத்தோரு ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குன்னு நான் ஒரு ஒரு டிசைன் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூவில் நல்லா கிராண்டாக இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு செமையாக இருக்கும். வெறும் நானூற்றி நாற்பத்தோரு ரூபாய் மட்டும்தான். இங்கே பாருங்க.
இது டிஷ்யூவில் உங்களுக்கு காப்பர் பேஸில் வந்துடும்.
ம் அது உள்ள ஒய்லட் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ ஒர்க்குன்னு பாருங்க. ஆனால் வெறும் நானூற்றி நாற்பத்தோரு ரூபாய் மட்டும்தான். செமையாக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
சாஃப்டாக இருக்கும், வெயிட் இருக்காது, வெயிட்லெஸ். அதே மாதிரி நல்லா கூலிங்காகவும் இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா.
பாப்பாங்களுக்கு வந்து குத்தாது மெயின்.
ஸோ இப்போ நம்மளே வந்து டச் பண்ணுறோம், அந்த மொட மொடன்னெல்லாம் உங்களுக்கு இல்லை, ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாவாடையில் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சட்டையிலையும் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி பார்டரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ், ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல கலர்ஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஒரே மாதிரி வேணும், கலரில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இல்லை ஒரே டிசைனில் கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்குது,
ஃபுல்லாகவே கொரியர் ஆப்ஷனும் என்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் கொரியர் மூலியம் ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஹோல்சேலுக்கு இல்லை உங்கள் ஷாப்புக்கு அப்படின்னா நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ரீட்டெயிலில் சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகா இருக்கும். வெறும் நானூற்றி நாற்பத்தோரு ரூபாய் மட்டும்தான்.
இது டிஷ்யூ பேஸில் உங்களுக்கு காப்பர் ஜரி வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல் சாரி பட்டு பாவாடை ஃபுல்லாகவே கிராண்டாக இருக்கும்.
ஓகே, செம கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போடும்போது குட்டீஸ் நடந்து வரும்போது தான் அதோட அழகே தனி, ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் விலை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. இதெல்லாம் நீங்கள் வெளில எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அபோவ் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ரேஞ்சா இல்லை அடுத்த கலெக்ஷனா?
நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்.
கலெக்ஷன்ஸ். ஓகே, ஸோ உங்களுக்கு ப்ரைஸிங் அதே ப்ரைஸிங் தாங்க.
அதே ப்ரைஸ் உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆஃபர் போக எல்லாமே உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா மட்டும்தாங்க.
ஓகே,
சேம் ஏஜ் உங்களுக்கு நாலுலேருந்து எட்டு வயசு பாப்பாவுக்கு.
ம் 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 கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு நாலுலேருந்து எட்டு வயசு குழந்தை வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு டிஷ்யூலேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை நார்மலில் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு நார்மல்லையும் அவைலபிள் தான். ஸோ இப்போ நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வச்சு காட்டுறேன், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சில்வர் வித் கோல்டனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. பிளவுஸோட காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ரேஞ்ச் உங்களுக்கு வெறும் நானூற்றி நாற்பத்தோரு ரூபாய் மட்டும்தான். ஆஃபர் போக ஒன்றுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுலேயே கலர் பாருங்க, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. சும்மா ஒரு பத்து பதினஞ்சு பீஸை வச்சு நம்ம காட்டுறது கிடையாது. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் பட்டு பாவாடைக்கு ரொம்ப பேர் போனது. பட்டு பாவாடை, பட்டு சாரீ, கம்மல் அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்க, பேஸ்டல் கலர்ஸ் எல்லாம் விரும்புறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
நிறைய பேர் கேட்டது பேஸ்டல் கலர்ஸில் பட்டு பாவாடை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய பேஸ்டல் கலர்ஸ் உங்களுக்காகவே கொண்டு வந்தாச்சு.
ஓகே, சூப்பராக இருக்கு.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே பாரு.
ஓகே, ரேஞ்ச் பார்த்துக்கோங்க. எம்ஆர்பி ஐநூற்றி ஐம்பத்தோரு ரூபாய், ஆஃபர் போக நானூற்றி நாற்பத்தோரு ரூபாய் மட்டும்தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இல்லை கலர் வெரைட்டிஸ் தான். நம்ம வந்து டிசைனுக்கு ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுக்கு ஒன்று ஒன்று நம்ம பார்க்குறோங்க. சில்வர் ஜரியில் உங்களுக்கு உள்ள அந்த மாங்காக்குள்ளே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வாங்க. ஷாப் டைமிங் என்னப்பா?
ஷாப் டைமிங் காலைல ஒம் ஒம்போதரை மணிலேருந்து ஈவினிங் வந்து எட்டரை மணி வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே, ஸோ நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு வாங்க, நிறைய டிசைன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பட்டு பாவாடையிலே இவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில். இது எப்படி அடுத்த ரேஞ்சா?
இது வந்து நெக்ஸ்ட் சைஸ் வரும். அதாவது உங்களுக்கு இப்போ எட்டு வரைக்கும் பார்த்தோம்.
ஓகே,
நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எட்டுலேருந்து பத்து வயசு வரைக்கும் பார்க்குறோம்.
ம் ஓ சரிங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் பாருங்கள், எட்டு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு வரைக்கும் அதுலேயும் எவ்வளோ டிசைன்ஸு கலர்ஸ் இருக்குன்னு நிறைய ஷேட் வச்சுருக்காங்க. இப்போ ப்ளூன்னு எடுத்துட்டிங்கன்னா அதுலேயே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். க்ரீனுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதுலேயும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சுருப்பாங்க. ஷேட்ஸ், முக்கியமாக ஷேட்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் சரியில் இருக்குது. நான் உங்களுக்கு இதுலேயும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எத்தனை வயசு சொன்னீங்க?
இது வந்து உங்களுக்கு எட்டுலேருந்து பத்து வயசு வரைக்கும் போடலாம்.
ஓகே, எட்டுலேருந்து பத்து வயசு வரைக்கும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பாவாடை சட்டை. எம்ஆர்பி பாருங்க, எழுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய். ஆஃபர் போக உங்களுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய் மட்டும்தான். பாவாடை பிளஸ் சட்டை உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். அது காப்பர் ஜரியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுலயே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க, நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெரூன் ஷேடா.
ஆ
இது பாருங்க, இது வந்து பாவாடை. ஸோ சட்டை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்,
நிறைய ஷேடு, நிறைய பேஸ்டல் கலர்ஸும் இருக்குது. அதே மாதிரி நம்ம யூஸ்வல் கலர்ஸும் இருக்குது.
டார்க் கலர்ஸ். ஓகே,
இது எல்லாமே வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா மட்டும்தாங்க.
ஓ இது பாருங்க, இந்த கலர் பாருங்க, இது ப்ளூ. ப்ளூ ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு டிசைன்ஸ் பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
அது வந்து உங்களுக்கு காப்பர் சரியில் அந்த பிளவுஸ் உங்களுக்கு இது கொடுத்துருப்பாங்க, பார்டர் கொடுத்துருப்பாங்க. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நிறைய.
சாஃப்டாக இருக்கும். மெயின் சாஃப்ட்டு, வெயிட் இருக்காது, சுத்தமாக வெயிட் இருக்காது,
ம் ஓகே. இது எப்படி இந்த கலர் எல்லாம் போகாதா?
கலர் போகாது. எல்லாமே நீங்கள் ஹேண்ட் வாஷே பண்ணிக்கலாம்.
ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம்.
ட்ரை வாஷ் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாமே ஹேண்ட் வாஷ் வீட்லேயே சர்ஃப் வாஷ், ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைங்களுக்கு குத்தும் போது மெயின் எல்லாருமே ஒரே பார்க்கறது வந்து குத்தக்கூடாதுன்ட்டு ரொம்ப எல்லாரும் தேடி தேடி பார்ப்பாங்க.
ம் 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 கண்டிப்பாக.
இது மோஸ்ட்லி உங்களுக்கு குத்தாது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
ஏன்னா கிராண்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜரி வந்து குத்துமோங்கிற ஒரு ஃபீல் இருக்கலாம். பட் அந்த ப்ராப்ளம் இங்கே கிடையாது.
இதெல்லாம்
எல்லாமே உங்களுக்கு சொந்த தறியில் நெஞ்சு கொடுக்கறனால கலர் கேரண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸாப் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வாங்க. டேரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் ஆன கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். பட்டு பாவாடையிலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் உங்களுக்கு சில்வர், காப்பர், கோல்டன் எல்லாம் மிக்சிங்கில் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே உங்களுக்கு பார்டர் லைன்ஸ் போட்ட மாதிரி நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் என்ன ஏஜ் யூஸ் பண்ணலாம்?
இது சேம் உங்களுக்கு எட்டுலேருந்து பத்து வரைக்கும் பத்து வரைக்கும் நெக்ஸ்ட் ரேஞ்ச் வரும்.
எட்டுலேருந்து பத்து வயசு வரைக்கும்.
அதாவது இது வந்து உங்களுக்கு எழுநூற்றி எண்பத்தெட்டு எம்ஆர்பி, ஆஃபர் போக உங்களுக்கு அறுநூற்றி முப்பது வருங்க.
ம் ஓகே. ஸோ எல்லாமே பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. சூப்பர் சூப்பர் மாடலில் வச்சுருக்காங்க. எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு சில்வர் ஜரி மாடலில் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ பேஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது. சரி, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் இந்த மாதிரி பட்டு பாவாடை குட்டீஸ்க்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து வயசுக்குள்ளே உங்களுக்கு கலெக்ஷன். பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு டிஷ்யூ ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்
ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க.
அறநூற்றி முப்பது. ஓகே. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து இந்த பாவாடை பாருங்கள். ஸோ இது வந்து pink with violet combination, border violet combination, just six thirty மட்டும்தான், அறநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க, ஒன்று ரெண்டு இல்லை பல வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ பட்டு பாவாடை அது நம்ம கோயம்புத்தூரில் இவ்வளோ கம்மி இல்லை அப்படின்னா நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் போட்டுக்கோங்க. இப்போ நிறையா வரலட்சுமி விரதம் அது இதுன்னு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வருது. ஆடி ஃபங்க்ஷனு மோஸ்ட்லி ஆடி அப்படின்னாலே டெம்பிளுக்கு எல்லாமே போட்டுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம் குட்டீஸ்க்கு. இது பாருங்க, நல்லா உங்களுக்கு சில்வர் வித் காப்பர் பார்டர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. டார்க் கலர், இதெல்லாம் வந்து சட்டை இந்த கலர்ல இருக்கனால ஜுவல்லரி போட்டால் ரொம்ப அழகா எடுப்பா இருக்கும். அறுநூத்தி முப்பது ரூபாய் மட்டும்தான். காப்பர் ஜரி வித் சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு வேர்ல்ட் வைஸ் கொரியரும் அவைலபிள் இருக்குது.
ஓகே, வேர்ல்டு வைட் கொரியர் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு சிக்ஸ் தேர்ட்டி மட்டும்தான், அறநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான்.
இது எல்லாமே பாருங்க.
இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, சூப்பர்.
இது வந்து உங்களுக்கு சில்வரும் காப்பரும் மிக்ஸ் பண்ண மாதிரி வருங்க.
ம் ஓகே, ஸோ எது பிடிச்சிருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அறநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். டிசைன்ஸ் பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல டிசைன்ஸ் இருக்குது. பல வெரைட்டிஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பர் காம்பினேஷனில் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தலாம். ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஞ்ச்லேயும் பார்க்க போகிறோம். இன்னும் அப்டேட்டான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோங்க. நீங்கள் ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். கலர்லேயும் சரி, டிசைன்லேயும் சரி, அந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இது இப்போ மோஸ்ட்லி எல்லாரும் டிஷ்யூ விரும்புறதுனால, ஏன்னா டிஷ்யூ சாரீஸ் பயங்கர ஃபேமஸ். ஸோ உங்கள் கிட்ஸுக்கு மேட்ச் பண்ணுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பட்டு பாவாடையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் சில்வர் சரியில் நிறையா இருக்குது. கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒயிட்ல எல்லாம் கேட்குறீங்க, அதுவும் வந்து காப்பர் சரியில் வேணும் அப்படின்னா கூட அதுலேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஏன்னா மோஸ்ட்லி ஒயிட் பேஸில் பட்டு பாவாடை கிடைக்கிறது ரேரு, பட் இங்கே இருக்குது. அது ஐவரி வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் இதில் உங்களுக்கு ஒரு ஒரு பட்டு பாவாடை ஓப்பன் பண்ணி நான் காட்டிடுறேன். இதோட டிசைன்ஸும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுவும் சில்வர் சரியில் உங்களுக்கு இருக்குது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டை, அதுவும் பார்டரோட காப்பர் சரி பார்டரோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குங்க. ரேட்பா?
இது வந்து அறுநூத்தி அறுபது வருங்க.
ம்
இது வந்து உங்களுக்கு ஒம்போதுலேருந்து இருபது வயசு வரைக்குமே போடலாம்.
இருபது வயசு வரைக்கும் போடலாம்.
இருபது வரைக்குமே போடலாம்.
ஓகே, ஸோ ஆ இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன்.
இப்போ இது வரைக்கும் பார்த்ததை விட இது நல்லா கிராண்டாகவும் இருக்கும். அதே மாதிரி
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வயிறு இங்கே தான் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலேயே நான் வச்சுருக்கேன். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவ்வளோ நாளில் நம்ம ஹைட் காட்டியிருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ ரொம்ப வந்து லென்த் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இது வந்து காட்டியிருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல லென்த் இருக்கு. ஸோ உங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை, பட்டு பாவாடை தான் இன்னும் ட்ரையல் பார்க்காம இருந்தது, அதையும் பார்த்தாச்சு.
எடுங்க தச்சே போட்டுடலாம்.
ஆமாம், ஸோ இது வந்து நீங்கள் தாவணியாக கூட ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். செப்பரேட்டாக தாவணியாக உங்களுக்கு இங்கே இருக்குங்க. ஸோ அடுத்த கலர் பாருங்க, இது சூப்பராக இருக்கும். செமையாக இருக்குது கலர், நல்லா ஷைனியாக இருக்குது. இந்த நைட் வேறு ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாம் போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் நைட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு சூப்பராக இருக்கும்.
ரிசப்ஷன்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நீங்கள் டே டைமில் போட்டிங்கனாலும் நல்லா ஜொலிக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா ஷைனி கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ பேஸ் அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா கிளிட்டர் ஆகும். முக்கியமாக என்னன்னா, என்ன இவ்வளோ சரி இருக்கு, அப்போ குத்துமோ கிட்ஸுக்கு தொந்தரவாக இருக்குமோ நீங்கள் நினைக்க வேணாம்.
இங்க பாருங்க, நல்லா சாஃப்ட்டு, உங்களுக்கு ஜரி வெளியே வராது.
ஏன்னா பயங்கர சாஃப்ட்.
அதே மாதிரி ரொம்ப சாஃப்ட்டும் கூட.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். எட்நூற்றி இருபத்தஞ்சு, ஆஃபர் போக அறநூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். இது சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பட்டு புடவைலாம் உங்க குட்டீஸ்க்கு நீங்க ஸ்டிச் பண்ணி போடுங்க. சப்போஸ் நீங்க யாராச்சும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமா நீங்க எடுத்து கொடுக்கலாம். விலையும் கம்மி. நீங்க கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்லாம் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிள் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி உங்களுக்கு சில்வர் சரியில், அதுவும் இன்னும் அப்டேட்டான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. கலர் வெரைட்டிஸும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இது எப்படி என்ன வயசு?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுபது ரூபா மட்டும்தாங்க.
ம் சிக்ஸ் சிக்ஸ்டி தான்.
சிக்ஸ் சிக்ஸ்டி தான்.
ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் சில பீசஸ் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். முக்கியமாக வந்து இது காப்பர் வித் சில்வர் ஜரியில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அறநூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். இங்கே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது வந்து சட்டைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கலர்ஸும் இருக்கு. ஸோ இது பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ரிசப்ஷன் ஒர்க் போட்டிங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு ப்ரௌன் கலர்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க, டிஷ்யூவில் உங்களுக்கு காப்பர் மிக்ஸ்டு. அதே மாதிரி உள்ள ஃப்ளவர் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு எடுப்பான ஃப்ளவர்.
ஓகே,
அதை ரைட்டா ரைட்டா
பிரைட்டா ம் பிரைட்டா இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அடுத்து இது பாருங்க, கலருக்கு வந்து பஞ்சமே கிடையாது. எவ்வளோ கலர்ஸ் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ்லேயும் உங்களுக்கு இருக்கு. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அறுநூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான்.
அறுபது ரூபா மட்டும்தாங்க.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்னும் நல்ல கிராண்டான கலெக்ஷனுங்க. ஸோ இதெல்லாம் இப்போ வந்து இப்போ வந்ததா?
இப்போ வந்து நியூ மாடல் எல்லாமே.
ஓகே ஓகே
எல்லாரும் நிறைய பேர் கேட்கறது இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி காமிங்க அப்படின்னாங்க. சரி, அதான் இப்போ வேணா ட்ரெண்ட் ஃபுல்லாகவே டிஷ்யூ தானே, எல்லாரும் ஃபுல்லாகவே டிஷ்யூவாக இறக்கிட்டோம்.
ஆ ஓகே ஓகே ஃபுல்லாக உங்களுக்கு சில்வரில் தக தக தகன்னு நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கு. அதுவும் லாவெண்டர் கலர்ல எல்லாம் பட்டுப்பாவாடை உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த கலர் பாருங்க, செமையா இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுதான் வந்து பிளவுஸ். ஸோ மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டிசைனுக்கு ஒன்று ஒன்று நம்ம பிரித்து காட்டிடலாம். ஸோ எல்லாமே கலர்ஸ் இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான். கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. டேரெக்டாகவும் நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்க, இதை வந்து நல்ல ஒரு ஷைனியாக உங்களுக்கு டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி வித் சில்வர் ஜரியில் உங்களுக்கு இருக்கு. மேலே சட்டை பாருங்க, அதுவும் உங்களுக்கு ஜரியோட தான் கொடுத்துருக்காங்க.
இதோட ரேட் வெறும் அறுநூற்றி அறுபத்தாறு ரூபா மட்டும்தாங்க.
ஓகே, ஜஸ்ட் ஆ
எட்நூற்றி முப்பத்தி மூணு டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தாறு ரூபா மட்டும்தாங்க.
ஓகே ஆ
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுலேருந்து இருபது வயசு வரைக்கும் போடலாம்.
ஓகே இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு ஹைட் வைஸ் கூட நான் காட்டுறேங்க பாருங்க. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு. ஒன்பதுல இருந்து இருபது வயசுக்கான பட்டு பாவாடை தான் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு வந்து ஹைட் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹைட் வந்து நம்ம காட்டியிருக்கோம்.
கௌரி அக்காவுக்கும் ஒரு நாள் தச்சு போட்டு விட்டுருவோம்.
ஆமா, ஸோ இதுல இருந்து நீங்க ஹாஃப் சாரியா கூட போட்டுக்கலாங்க, ரொம்ப அழகா இருக்கும். இது பாருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர்.
இது ஃபுல்லாக லீஃப் மாடலில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
பார்டர் வந்து உங்களுக்கு சில்வர் வித் காப்பர் மிக்ஸ்டு மாதிரி வரும்.
ம்
உங்களுக்கு பார்டர் நல்லா எடுப்பாக இருக்கும்.
ஜஸ்ட் ட்ரிபிள் சிக்ஸ் மட்டும்தான், அறநூற்றி அறுபத்தாறு ரூபாய் மட்டும்தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேட்டும் சரி, உங்களுக்கு குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கிட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்தாது, எதுவுமே பண்ணாது, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த கலெக்ஷன்ஸ் இருக்கும், அதுவும் நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டு சாரி மாதிரியே பட்டு பாவாடையும் கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப அழகா பயங்கர சாஃப்டா நீங்க பார்க்கும்போது செம்ம கிராண்டா இருக்குங்க. ஆனா நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். குவாலிட்டியும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க பட்டு புடவையில தான் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடையிலையும் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே. அதுவும் நல்லா பிரைட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். ரொம்ப ஆடா இருக்காது, பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபெமிலியரான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஸோ அதில் நான் சில கலெக்ஷன்ஸ் நான் காட்டிடுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள்.
உங்களுக்கு
பிளவுஸும் பாருங்கள், உங்களுக்கு பிளைன் கிடையாது, ஜக்கார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டு. ஸோ இது வந்து நீங்கள் ஹாஃப் சாரியாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பட்டு பாவாடையாகவும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். என்ன ஏஜ் வரைக்கும் போடலாம்?
இது வந்து உங்களுக்கு நைன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா மட்டும்தாங்க.
அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய். ஓகே. ஸோ எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய். பட் ஆஃபர் போக அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய் மட்டும்தான். செம்ம கான்ட்ராஸ்டில் நல்ல ஒரு ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க, உங்களுக்கு காப்பர் வித் சில்வர் ரெண்டும் மிக்ஸ்டு காம்போல கொடுத்துருக்கோம்.
ஓகே, ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த மாங்காய் டிசைன் எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த பார்டர் பாருங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வாங்க, இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். எந்த ஊரில் இருந்தாலும் எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, செம்ம கிராண்டாக இருக்கு, பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். பிளவுஸ் பாருங்க, இதெல்லாம் சாரியில தான் இந்த டிசைன் வரும். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதெல்லாம் பாருங்க, டிஷ்யூவில் மீனாக்கரி ஒர்க்கு. அந்த மீனாக்கரி ஒர்க்லையுமே உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காப்பர் ஷேடு கொடுத்துருக்கு.
ஓகே, ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, அது இந்த ரேட்டுக்கு கிடைக்காது முக்கியமாக. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்க. ஸோ இது எல்லாமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க,
பிளவுஸும் எல்லா பிளவுஸும் உங்களுக்கு செம கிராண்டுங்க. நல்ல ஒரு ஜக்கார்ட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க, வித் மாங்காய் டிசைனோட இருக்குது. இதில் நிறைய இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நான் வந்து வேர் பண்ணியிருந்த சாரீ அதே மாதிரி டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாரீ கலரே வேணும்னா உங்கள் குட்டீஸ்க்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரீன்லேயே நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா டேரக்ட் விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம இப்போ பட்டு பாவாடை பார்த்தோம் இல்லைங்களா, இதுலேயே வந்து உங்களுக்கு ஹாஃப் சாரிக்கான தாவணி வேணும் அப்படின்னா கூட தாவணி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூவில் கொடுத்துருக்கனால ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தாவணி தான். ஸோ இதை உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஷேட்ஸ் மாறிட்டே இருக்கும்.
உங்களுக்கு நிறைய ஷேட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும், நிறைய வந்துக்கிட்டே இருக்கும்.
இது வந்து எவ்வளோ மீட்டர்?
நீங்கள் சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இது எவ்வளோ மீட்டர்ப்பா?
இது வந்து உங்களுக்கு two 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 and half meters வரும்.
டூ அண்ட் ஹாஃப் மீட்டர்ஸ், ரெண்டரை மீட்டர் தாவணிங்க. நீங்கள் இந்த மாதிரி பா பட்டு பாவாடை எடுத்துட்டு அதுக்கு வந்து தாவணி மேட்ச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் ரெடிமேடாக போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு டிஷ்யூ பேஸில் நல்லா ஷைனியாக இருக்குது. ஆக்சுவலாக என்னோட ட்ரெஸ்க்கு மேட்ச்சு, செம மேட்ச்சு.
இப்போ எடுத்து ஒன்று போட்டுடலாம்.
அதை அப்படியே இப்படி போட்டுட்டு நின்றுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் ரேஞ்ச்
ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரும்.
two twenty five.
Two twenty five.
Okay, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தாவணிக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க, இல்லை டேரெக்டாகவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.